இப்போது பார்க்கும்போது இன்றைய காலத்தில் வந்து இப்போ வந்து யூட்ரஸ் பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. யூட்ரஸ்னாகவே தெரியும், இதோட பெண்களுடைய லேடிஸுடைய பிரச்சனை என்று அனைவருக்கும் தெரியும். இப்போது நிறைய பேருக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வருது. அதாவது கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகிட்ட பிறகு எல்லாம் பார்க்குறாங்க, கொஞ்ச நாள் ஒரு இது குட் நியூஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. கல்யாணம் ஆகிட்டு 3 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, அப்படியே நாள் தள்ளிட்டே போகுது. ஆனால் எந்த குட் நியூஸும் வருதில்லை. அப்புறம் எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, 1 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, என்ன குட் நியூஸ் இல்லைங்களா, ஏன் என்ன ஆயிடுச்சு, நீங்கள் போய் டாக்டர் பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதிகமாக காணப்படுகிறது. அந்த காலத்துலலாம் வந்து கல்யாணம் ஆகும், உடனே குட் நியூஸ் வந்துடும், ஒரு குழந்தை, 2 குழந்தை, 4 குழந்தை, அந்த மாதிரி ஈஸியாக வந்து ஒரு ப்ராப்ளமே இருக்காது. ஆனால் இப்போ பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் வந்து குட் நியூஸ் வருதில்லை. அப்புறம் போயிட்டு நம்ம டாக்டர் பார்க்குறோம். டாக்டர் பார்க்கும்போது டாக்டர் பார்க்குறோம், பார்த்துட்டு பீரியட்ஸ் கரெக்டாக ஆகுதா, மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள் கரெக்டாக இருக்கா பார்க்குறோம், ஸ்கேன் பண்ண பார்க்குறோம். ஸ்கேன் பண்ணும்போது அப்போ தான் தெரியுது பிசிஓடி பிரச்சனை இருக்குது, பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்குது, யூட்ரைன் ஃபைப்ராய்டு பிரச்சனை இருக்குது, கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்கிறது, கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, ஏதோ ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது, அந்த மாதிரி இந்த ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன காரணம், எதனால் இப்போல்லாம் எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு மோஸ்ட்லி காமன் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. எங்கே பார்த்தாலும் நீர் கட்டி இருக்குங்க, பிசிஓடி இருக்குது, அதனால் குழந்தை ஆகலை, லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், லேப்ராஸ்கோபிக் பண்ணணும், ஓப்பன் சர்ஜரி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இதில் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் ஒரு இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்கிற டைமில் ஒரு டென்ஷனான ஒரு பிரச்சனை மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து இருக்கும். இதற்கு காரணம் என்ன பார்க்கும்போது, மோஸ்ட்லி பார்க்கும்போது ஸ்கூலுக்கு போகிற கேர்ள்ஸு, காலேஜுக்கு போகிற கேர்ள்ஸ் எல்லாம் வந்து நல்ல உணவு, சத்தான உணவு சாப்பிட மாட்டாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் அந்த ஜங்க் ஃபுட்டு, பானிபூரி, இந்த மசாலா பூரி, அந்த மாதிரி சாப்பிட்றது, அதில் எதுவும் சத்து கிடையாது. நீங்கள் சத்தான உணவு சாப்பிடும்போது தான் கர்ப்பப்பைக்கு நல்லா ரத்த ஓட்டம் ஆகும். கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் நல்லா ஆகுனா அங்கே வந்து எல்லாம் ஓவுலேஷன் நல்லா ஆகும், எந்த விதமான பிரச்சனை வராது. நார்மல் வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், கர்ப்பப்பையோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நார்மலாக இருக்கும். நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து ஹேமோகுளோபின்லாம் பிளட் எல்லாம் செக் பண்ணும்போது நல்லா ரிச்சாக 14, 15 இருக்கும், 12 மேலே இருக்கும் எல்லாருக்கும். இப்போ வந்து சும்மா எல்லோ பிளட் இருக்குது பார்த்தா 10 கீழே இருக்குது. Less than 10 it is called anaemic. 10 கீழே இருந்தாலும் சரி, 8, 6, 3, 4எல்லாம் பார்க்குறேன். 3எல்லாம் வச்சுட்டு எப்படி ரோட்டில் நடக்கிறாங்க நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 3 சிவியர் அனிமிக். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இது இரத்த சொகை மெயின் காரணம் வந்து இரத்த சொகை. கர்ப்பப்பையில் எந்த வியாதி வந்தாலும் அதோட காரணம் வந்து இரத்த சொகை மெயின், முக்கியமாக அது ஒரு குறிப்பிட்ட காரணம் வந்து இரத்த சொகை, அனிமிக். இரத்த சொகை அதாவது பிளட்டு நல்லா ரிச்சாக இருக்கணும்னாக்கா நீங்கள் சத்தான உணவு சாப்பிடணும். இப்போ ஃப்ரூட்டில் வந்து அத்திப்பழம் எல்லாருக்கும் தெரியும், ஃபிக்கு சொல்லுவாங்க. அத்திப்பழம் வந்து சாப்பிடும்போது அதில் வந்து நல்லா ஹெமோகுளோபின் ரிச்சாக இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்குது, எல்லாம் ஹெமோகுளோபின் நல்லா மெயின்டைன் பண்ணும், ஒபேசிட்டி மெயின்டைன் பண்ணும், அதாவது வெயிட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி பேரிச்சி பழம், டேட்ஸ் சொல்லுவாங்க. டேட்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் ஈஸி அவைலபிள், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டேட்ஸ் கிடைக்கிது. டெய்லி ஒரு டேட்ஸ் சாப்பிட்டா போதும், நல்லா ஹெமோகுளோபின் லெவல் நல்லா ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உருண்டை இது அதில் அந்த கடலை மிட்டாயில் உருண்டை அதில் வெல்லம் போட்டு செய்வாங்க, ஜாகரி போட்டு செய்வாங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது ஹெமோகுளோபின் ரிச்சாக இருக்கும். இப்போது நம்ம உடம்புல ரத்த சோகை இருக்கும்போது, ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது, கர்ப்பப்பையில் வந்து ரத்த ஓட்டம் சரியாக ஆகாதனால அந்த இடத்துல நிறைய பிரச்சனை உற்பத்தி ஆகும். அதாவது நீர் கட்டி வரலாம், பிசிஓஎஸ் பிரச்சனை வரலாம், ஃபைப்ராய்டு பிரச்சனை வரலாம். அதே மாதிரி வெள்ளைப்படுதல், அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ், லிக்கோரியா என்று சொல்லுவாங்க. வெள்ளைப்படுதல் வந்து இன்றைய காலத்தில் வந்து ஒரு காமன் ப்ராப்ளம். வெள்ளைப்படுதல் வரத்துக்கு முக்கியமான காரணம் வந்து அனீமியா, ரத்த சோகை தான். உடம்புல ரத்தம் இல்லாதனால வெள்ளைப்படுதலாக இருக்கும். வெள்ளைப்படுதல் இருக்கவங்களுக்கு வந்து எப்போவுமே இடுப்பு வலி, கால் இழுக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப டல்லாக இருப்பாங்க, சோர்வாக இருக்கும், முடி உதிர்த்தல் இருக்கும், எப்போ பார்த்தா நான் சோர்வாக போய் பெட்டில் தூங்கிடலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நல்லா சத்தான உணவு சாப்பிட்ணும். ஃப்ரூட்ஸ் நல்லா யூஸ் பண்ணலாம். ஃப்ரூட்ஸில் வந்து மாதுளம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதில் வந்து பிளட் உற்பத்தி செய்யும், லிவருக்கு வந்து மெயின் ஹெல்த்தியாக வைக்கும் மாதுளம் சாப்பிட்டா. ஏன்னாக்கா லிவர் வந்து டீல்ஸ் வித் ஹார்மோன்ஸ். கல்லீரல் தான் வந்து எல்லா ஹார்மோனுக்கு வந்து டீல் பண்ணுது. எல்லாம் அதாவது பீரியட்ஸ் ஹார்மோன் இருக்கட்டும், தைராய்டு ஹார்மோன் இருக்கும், உடம்புல எத்தனை ஹார்மோன்ஸும் டீல் பண்ணுறது வந்து லிவர் தான். சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆகும், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆகும், பீரியட்ஸ் தள்ளி தள்ளி போகும். சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் எவ்ரி 15 டேஸில் ஆகிடும்.
அந்த மாதிரியெல்லாம் பீரியட்ஸில் வந்து இரெகுலரிட்டி வந்துடும். அதனால் நல்லா நீட்டாக உணவுகள், க்ரீன் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா தண்ணியை ஹைட்ரேட் பண்ணு. அதே மாதிரி பப்பாளி பழம் கூட லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. சும்மா ஒரு மாட்ரேட்டாக சாப்பிட்ணும். 1-2 பீஸ் சாப்பிடும்போது அது மெயின்டைன் ஆகும், ஸ்கின் கலர் மெயின்டைன் ஆகும், கர்ப்பப்பையில் பிரச்சனை வராமல் மெயின்டைன் ஆகும். ஸோ ஃப்ரூட்டில் வந்து பப்பாளி பழம், மாதுளம், அத்திப்பழம், பேரிச்சை பழம் இதெல்லாம் சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸில் வந்து சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அதாவது நார் சத்து உள்ள காய்கறிகள் சாப்பிடும்போது கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கர்ப்பப்பையில் வந்து பெரிய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. நீர்க்கட்டி, வெள்ளப்படுதல், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல ரத்த சோகை, அதாவது அனிமிக்கு கண்ட்ரோல் பண்ணி நல்லா ரிச் பிளட்டு வரும்போது கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டம் நல்லா ஆகும். ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். இந்த மாதிரி யுனானியில் வந்து யுனானி மெடிசனில் வந்து லேடிஸ்க்காக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கு நீர்க்கட்டியெல்லாம் அப்படியே நம்ம மருந்தில் கரைச்சிடலாம். மருந்து சாப்பிடும்போது அந்த அந்த நீர்க்கட்டி அப்படியே கரைஞ்சிடும். அதே மாதிரி இந்த ஃபைப்ராய்டு வந்து சின்ன சின்ன கட்டி இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக குணமாயிடும். அதாவது பெரிய கட்டி ஆயிடுச்சுனாக்கா ஒன்றும் செய்ய முடியாது, சர்ஜரி தான் பண்ண முடியும். சில பேர் கட்டி வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும், தேங்காய் சைஸில் இருக்கும், ஆரஞ்சு சைஸில் இருக்கும். அந்த மாதிரி சைஸு க்ரோத் ஆயிடுச்சுனாக்கா லேப்ராஸ்கோப்பிக்கு என்ன ஓப்பன் சர்ஜரி அந்த மாதிரி தான் செய்ய முடியும். ஸோ அந்த ஆரம்ப நிலத்தில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும்போது நீங்கள் உடனே தெரிஞ்சுட்டு உடனே யுனானி கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா யுனானி மெடிசின் வந்து உணவு மாதிரி தான் மருந்து, சைடு எஃபெக்ட் கிடையாது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா ரத்த ஓட்டம் நல்லா ஆகும். அதே மாதிரி ஓவுலேஷன் நல்லா ஆகும், குழந்தை பிறக்கும், எந்த விதமான ப்ராப்ளம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து கர்ப்பப்பையில் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த காரணத்தினால வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை இருக்கும். இதற்காக வந்து நம்ம யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சென்னையில் உள்ள ஷிஃபா கிளினிக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளலாம்.